எங்கேயோ சைதாப்பேட்டில் சுற்றி இருந்த பாண்டியராஜன் தமிழ்நாட்டு மக்களுடைய சகிப்புத்தன்மையால் சினிமாவில் ஏற்றிட்டாங்க. அப்படி வந்துக்கிட்டு என்னை நண்பராக ஏற்றுக்கிட்ட இந்த நிகழ்வை நீங்கள் வந்து நடத்த வைக்கணும்னு எனக்கு இவ்வளோ பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா பயம் வந்துருச்சு. அவ்வளோ வயசாகிடுச்சு நமக்கு. வயசும் ஆயிடுச்சு, அதுவும் உண்மை. இன்னும் சும்மா சும்மா எனக்கு வயசாகலன்னு சொல்ல முடியாது. எனக்கும் 3 பசங்க, 2 பேரன், ஒரே ஒரு பொண்டாட்டி. அதனால் நானும் பாராட்டுறதுக்கு வாழ்த்துறதுக்கு எல்லாம் தகுதி தான் இருக்குது. மணமக்களை வாழ்த்துறது சாதாரண விஷயம் இல்லை, கொடுப்பினை. இந்த சபையை சொல்லணும்னா பாக்கியம் பெற்றவர்கள், பாக்கியவான்கள். இந்த காலகட்டத்தில் வாழ்கிறதே பெரிய பாக்கியம். இதை நான் யோசிச்சிருக்கேன், நிறையா பேசியிருக்கேன். கால்டுவெல் அவர்கள் அப்பப்போ இதை உறுதிப்படுத்துவார். இப்போ வாழ்கிறதாங்க பாக்கியம். தொடர எந்த விஷயத்தையும் நம்ம தொட்டு பார்க்குற கேப்பில் செல்ஃபோனில் உலகம் இருக்குது, எல்லாமே கிட்ட இருக்குது. நீ யோசிச்சா நாளைக்கு அமெரிக்காவில் இருக்கலாம். எல்லாமே ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. நான் 1999 பார்த்தாச்சு, 2024 பார்க்குறோம். அதனால் இந்த வாய்ப்பு எல்லாரும் கிடைக்கிறது இல்லை. இந்த வளர்ச்சியான உலகத்தில் நம்ம வசிக்கிறதே சந்தோஷமான விஷயம். இந்த நேரத்தில் ஒரு தகப்பனுடைய கொள்கை, வேல்நம்பி ஐயா அவருடைய கொள்கையை இந்த பசங்க அத்தனை பேரும் மனசில் ஒரு ஆணித்தரமாக அழுத்தமாக வச்சுக்கிட்டு அவங்க சந்ததி, அடுத்த சந்ததி எல்லாருக்கும் பரப்பி அதை செயல்படுத்துகிறாங்க. ரொம்ப அப்போ அவர் எப்படி வாழ்ந்திருப்பார், அவர் கூட பழகலைன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் பழகும்போது ஈஸியாக இருக்குது. நான் இங்கே மேடைக்கு வந்ததுன்னு இங்கே பேசணுமா எனக்கு பயமாக வச்சு, ஏன்னா எல்லோரும் தூய தமிழில் பேசுகிறாங்க. எனக்கு பக்குனாச்சு, நம்ம சைதாப்பேட்டை நம்ம எதாவது பேசி ரொம்ப போகுதுன்ட்டு. ஆனால் புரியுது, நான் பேசுறது தான் அவங்களுக்கு புரியும், அவங்க பேசுறது தான் நமக்கு புரியும். புரிதல் அதான் ஓகேன்ட்டு. ஒரு இது கல்யாணத்தில் வாழ்த்துறதுக்கு எனக்கு என்ன தெரியுதுன்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறது எப்படின்னு யோசிச்சு பார்க்குறேன். நான் அவசரப்பட்டு எடுத்த ஒரு திடீர் நல்ல முடிவு தான் கல்யாணம் பண்ணியிருந்து. என் வாழ்க்கையிலேயே நான் கல்யாணம்னு யோசிச்சது இல்லை, அதுக்கு யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னதும் இல்லை. நான் சொல்லுவாங்களான்னு நினைக்கும் போது யாருமே இவனுக்கு வயசாச்சுப்பா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. நானாக போய் கேட்க முடியல, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்ற நிலைமை எனக்காக தோணுச்சு. டக்குன்னு முடிவெடுத்தேன்.
என் மனைவியை அவங்க வீட்டில் ஒரு நாள் டிஃபன் வைக்கும் போது பார்த்தேன். ஸ்கூல் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்துட்டு டிஃபன் வச்சுது. அதுக்கு முன்னாடி பேசினா கிடையாது. அப்போ அவங்க அப்பா ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாரு எனக்கு, 10,000 அட்வான்ஸ் கொடுத்து பணம் போனார். சரி, அப்போ என் ஃப்ரெண்டு இருந்தால் கூட, டேய் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா, பொண்ணு கேட்டு வரணும், அட்வான்ஸை திருப்பி கேட்டு போகிறாங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது வான்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிட்டேன். நான் அடிமட்டத்தில் இருந்தேன். சைதாப்பேட்டில் ஒரு ஸ்லம்மில் இருந்தேன். என் வீட்டில் ஒரு பீரோ கிடையாது, ஒரு இரும்பு பெட்டி கிடையாது, பேங்க்கில் அக்கௌண்ட் கிடையாது. ஆனால் பணம் ஹிட் ஆகி எனக்கு லட்ச லட்சமாக அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வைக்கிறதுக்கு எந்த இடத்துல வச்சாலும் பாதுகாப்பு இல்லை. அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் கொடுத்து வைப்பேன். 1 லட்ச ரூபா கொடுத்து வச்சு இதை நான் கேட்கும்போது கொடுப்பா, செலவுக்கெல்லாம் கொடு அப்படின்னு வச்சுப்பேன். அப்போது 10 நாள் பொறுத்து ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன். 10 நாள் பொறுத்து அந்த லட்ச ரூபாவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டேன். 1700 ரூபா இருக்குன்னு. 10 நாளில் 1 லட்சத்தில் 1700 தான் இருக்குது, மற்றதான் செலவு பண்ணிருக்கேன். இது சரிப்பட்டு வராது, நமக்கு ஒரு கால் கட்டு போட்டாகணும், இல்லைன்னா தாந்தோணி சினிமா ஆயிரும் அப்படின்னு நேராக ஐடி பீச்சிலேருந்து டிஸ்கட்டில் நானே கார் எடுத்துன்னு வந்து காலைல 5 மணிக்கு எங்கள் அம்மாவை எழுப்பி, ஏம்மா என்னை கல்யாணம் பண்ணி வச்சிருமான்னு. எல்லோரும் நினச்சாங்க லூஸ் ஆகிட்டான் போல. அர்த்தர் காலைல விடிகாலம் 5 மணிக்கு வந்து கேட்குறான் கல்யாணம் பண்ண சொல்லிட்டு. இல்லை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். என் தங்கச்சிக்கெலாம் ஒரு அழ, இப்போ இருக்கிற பாசம்லாம் போயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணா அப்படின்னா. எங்கள் அம்மா அவங்க 2 பேரும் அடித்து, அவங்க படிக்காதவங்க, ஆனால் எங்கள் அம்மா ஒரு அற்புதமாக ஆர்ட் சொன்னாங்க, கண்ணு இந்த வீட்டுக்கு நீ மாடாக உழைச்சிட்டப்பா, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அப்படி பண்ணிக்கப்பா, யார் பொண்ணு என்ன இது எதுவும் கேட்கல. அப்புறம் ப்ரொடக்ஷன் மேனேஜரை விட்டு இந்த வீட்டில் அவினாஷ் மணின்னு அவர் பேர், அவர் பொண்ணு ஒன்று இருக்குது, அவங்ககிட்ட போய் கேளு, ஏங்க நீங்கள் எதனா பேசிங்களா, அந்த ஐடியாவே இல்லைண்ணா. போனால் அடிக்கடி விட்டாருன்னா அதுக்கு தான் ஒன்று அனுப்புறது, நீ இப்போது எதனா ரியாக்ட் ஆச்சுன்னா நீ வாண்ணா. அதுக்கப்புறம் போய் கேட்டு மாமனார்னு சொன்னார், முதல்ல கட்டு உங்கள் பொண்ணுன்னு சொல்ல, Pandiarajan கல்யாணம் பண்ணணும்னா பண்ணுவோம், பொண்ணு யாருன்னு உங்கள் பொண்ணு தானே, அவர் ஸ்டாக் ஆனார். அப்புறமா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சு.
இந்த 27 ஃபிக்ஸ் பண்ணுறோம். அடுத்த 27 கல்யாணம். அடுத்த 27க்குள்ளே மண்டபம் முடிக்க முடியல. அங்கே இந்தி பிரச்சார சபான்னு வந்தது. அது ஒரு ஆடிட்டோரியம். அந்த இடத்துல கல்யாணம் ரைட் ஓகேன்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஒரு சொன்னோம், சார் தாலி கட்டும் போது கிழக்க பார்த்து கட்டுறேங்க, இந்த மண்டபம் இப்படி திரும்பி மாற்றிருக்கீங்க, என்னங்க இது, நீங்கள் இப்படி பார்த்து கட்டாமல் இப்படி பார்த்து கட்டினா எப்படி, மண்டபம் சரியில்லைங்க. யோ சிம்பிள், தாலி கட்டும்போது நான் திரும்பி இப்படி கட்டிடுறேன், கட்டி முடிஞ்சோடனே திரும்பி இப்படி உட்காந்துடுறேன். இதான் சினிமா மாதிரி சொல்றீங்க. நான் அப்படி தான் கட்டினேன். என்னுடைய சீர்திருத்த கல்யாணம் அப்படி தான் ஆரம்பிச்சிது. யார் பேச்சையும் கேட்கல. எனக்கு எது ஃபிக்ஸடா, எனக்கு எது சாத்தியப்படுதோ அதெல்லாம் பண்ணி பண்ணேன். நல்லா தான் இருக்கும். அந்த கல்யாணம் பண்ணலைன்னா நான் எப்படி இருப்பேன்னு நான் ஒன்றும் தாந்தோன்னே போயிருப்பேன், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு கரெக்டான வயசில் காலாகாலத்தில் கல்யாணம் நடக்கலைன்னா வாழ்க்கை அந்த நம்ம நினைக்கிற நேர்கோட்டில் இருக்காது, நம்ம நினைக்கிற லைனில் போகாது. பொண்டாட்டின்னு ஒருத்தர் கரெக்டாக வந்தால் தான் அவங்களுக்காக நம்ம, நமக்காக அவங்களும் வரும்போது தான் வாழ்க்கை கரெக்டாக ரோட்டில் போகும். எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டையே வந்தது இல்லையா? வந்திருக்கு. நான் அவளை பயங்கரமாக திட்டிருக்கேன். அவன் என்னை திட்டிருக்காளா? உடனே திட்ட மாட்டான், அப்படியே பேசாமல் இருந்துருவான். என்னைக்காவது நான் மாட்டுறேன்ல, அன்னைக்கு சேர்த்து வச்சு வட்டி முதல்ல வச்சு திட்டுறது. இது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்கணும், நடக்கணும். அதை மறந்துடணும். சண்டையே போட்டுக்காம இருந்தால் அது சின்ன ஃபேமிலி, கொஞ்சம் இருக்கணும். பெரிய சண்டை போட்டால் 10 நிமிஷத்துக்குள்ளே அது மறைஞ்சிடணும். 10 நீ விட்டு கொடுக்குறியா நான் விட்டு கொடுக்குறேன், ஒரு நாளைக்கு மேலே அந்த சண்டையை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. நம்ம யார் யார்கிட்ட போய் கும்பிடு போடுறோம், செக் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னா அவன் கெட்டவனாக இருந்தால் கூட நீங்கள் வல்லலுங்க, நீங்கள் அப்படியா அப்படியெல்லாம் பேசுகிறோம். பொண்டாட்டிக்கிட்ட போய் கால் விழுது என்ன இருக்குது? அவன் வீட்டில் விட்டு கொடுத்து இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். பொண்டாட்டி ஒருத்தர் சரியாக அமைச்சா அவன் எடுக்கிற எல்லா முயற்சியிலையும் 99% வெற்றி கிடைக்கும். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சந்திக்கிறதுக்கு போயிருக்கவர்கள். அப்போ கூட ஒருத்தர் கூப்பிட்டு போனாராம். அவர் பிஏ ஏங்க ராதாகிருஷ்ணன் போய் ஏங்க நம்ம சந்திக்கணும்? ஐயோ அவர் படிப்பாளியா, ரொம்ப படிச்சிருக்காரு, நம்மெல்லாம் படிப்பு கம்மி, அவர்கிட்ட போய் பேசணும்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நாளைக்கு காலைல 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு அப்படின்னா 10 மணிக்கு அது கேட்டுக்கிட்ட போகிறோம். பெல் அடிச்சாரா, அடிச்சாரா மிஸ்டர் எம்ஜிஆர் அப்படின்னு கூப்பிட்டோன்னே கரெக்டாக எம்ஜிஆர் வந்துடுறான். அவரை பார்த்தோன்னா doctor Radhakrishnan, mister MGR you are good personality, You are maintaining punctuality, your ability, you have capacity அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாராம். பாப்புலாரிட்டி எல்லாம் சொல்றாங்க. இந்த 6 டீ இருந்தால் நீங்கள் எதிர்காலத்தில் பெரிய தலைவன் ஆயிடுவீங்க அப்படின்னாராம். வெளியே வந்தோடனே கூட இருந்தால் சொன்னாராம், ஆனால் 6 டீ இருந்தால் நீங்கள் வருங்காலத்தில் பெரிய தலைவர் ஆயிடுவீங்கன்னு. முக்கியமான ஒரு டீயை விட்டார் அவர். என்ன டீன்னா பொண்டாட்டிடா. பொண்டாட்டி வீட்டில் கரெக்டாக இருந்தால் தான் புருஷன் தான் நினச்சதை சாதிச்சு ஜெயிச்சு வர முடியும். இது விகலப்பம் இல்லாத ஒரு உறவு முறை உள்ள ஒரு குடும்பம். இங்கே பார்க்குறேன், யாருக்கு முகத்தையும் ஒரு கல்வீச்சமான சிரிப்பே இல்லை. யதார்த்தமாக ஒருத்தர் விட்டால் கூட எனக்கு ஒருத்தரையே ஒரு 5 பேர் அறிமுகப்படுத்தாங்க. இவர் யார் தெரியுமா? அவர் தான் சொல்லிட்டாங்க. ஓகேன்னா அடுத்த அந்த அன்பு பரிமாற்றங்கள். அப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. புருஷன் பொண்டாட்டியே பக்கத்தில் உட்காந்து போய் சிரிக்காங்க. இதுவே ஆச்சரியமாக இருக்கேன்னு. ஏன்னா மனசுக்குள்ள எதுவும் இல்லை, விகல்பம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை. கல்யாணம் பண்ணுறதுன்னா பெற்றவங்களுக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு. ஒரு கல்யாணம் அமைக்கணும்னா அவங்க பணம் போடுறது, பத்திரிக்கை கொடுக்குறது ப்ராப்ளம் போகும். ஒரு பத்திரிக்கை கொடுத்தா கூட போய் கொடுத்தா நம்ம கொடுத்தோமா வந்தோமா இருக்கணும். அதை விட்டு உங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்தா அடுத்து உங்கள் அண்ணன் தான் கொடுக்க போகிறோம். இது எங்கள் அண்ணன் கொடுக்குறியா? அவன் மட்டும் அந்த கல்யாணம் தான் நான் வரவே மாட்டேன். அதனால் பத்திரிக்கை கொடுத்தோமா அவன் வர்றானோ வரலையோ நம்ம கடமை கொடுத்துட்டோம், வாங்கட்டோம் அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்கும், ஒன்று ஒன்று பிரச்சனைங்க. அதெல்லாம் நேர்ந்து நிறுவி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும். கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளெல்லாம் நான் என் 3 பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறத ஒரு அனுபவத்து மாதிரி ஆகிட்டேன். எவ்வளோ சாப்பாடு செய்யணும், எவ்வளோ பேர் சாப்பிட்டு போவாங்க, எவ்வளோ பேர் ஜூஸ் குடிச்சிட்டு மட்டும் போவாங்க, இதெல்லாம் கணக்கு. அது அனுபவ கொள்வது. அப்புறம் இந்த கல்யாணம் பண்ணும்போது நம்ம கிடைக்கிற சந்தோஷம் இருக்குல்ல, இதை நம்ம ஆல்பம் பார்க்கும்போது தான் தெரியும். உங்கள் ஆல்பத்தை பார்க்கும்போது தான். ஏன்னா ஒரு வீட்டில் 3 பசங்க 4 பசங்க தான் சொல்லுவானுங்க, அவங்க தான் பெருசாக பண்ணுறீங்கள, மறுபடியும் கடை கடை வாங்காதீங்க, சரி எங்களுக்கு சிம்பிளாக பண்ணுங்கள் அவன் சொல்லுவான். ஆனால் ரெண்டாவது மருமகன் வந்து அது ஆல்பத்தை பார்க்கும்போது அந்த ரிசப்ஷன் மட்டும் நல்லா பண்ணியிருக்காங்க, இது ஏன் கம்மியாக பண்ணியிருக்காங்க, இந்த இதெல்லாம் இருக்கும். நேர்ந்து நிரவி அழகாக பண்ணுறது. கால்வெல் சார் எனக்கு அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, அதுக்கெல்லாம் மேற்பட்டு ஆயிடுச்சு. என்ன எந்த இடத்துல சந்தோஷப்படுத்தணும்னு என்னை விட அவருக்கு தெரியும்.
என்ன நினச்சி பாருங்க, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஜப்பானில் இருக்கோம், இன்றைக்கி சேலத்தில் இருக்கோம். அது அதுக்கு ரெண்டுத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் நினச்சா நீங்கள் ஜப்பான் வரணுமா அப்படின்னு யோசிச்சிருந்தாருன்னா விட்டுருக்கலாம். வரேங்கண்ணே ஜப்பானுக்குன்னு சொல்கிறது மட்டும் இல்லை, செயல். அதே மாதிரி அவங்க மனைவி புஷ்பா அவங்கள, அதாவது மனைவி வந்து தடுக்கிறதே இல்லை, அது ஏன் இது எதுக்கு அப்படின்னா அவர் சொல்கிறது. அவங்க ஜப்பானில் தான் பார்த்தேன், இது வரைக்கும் பார்க்கும்போது கால்வெல்லும் புஷ்பாவும் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. ஆனால் அங்கே பார்க்கும்போது தெரியுது மறுபடியும் ரொமான்ஸு.
தான் போக முடியும் ஜப்பானுக்கு.
அவங்க ஃபோட்டோ எடுத்துக்க போகும்போது சின்ன குழந்தை மாதிரி ஆகிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் 10 10 வயசு குறைஞ்சி போச்சு. இப்படி இருக்கிறது தான் வாழ்க்கை. புலம்பல்களை விட்டுடணும். நமக்கு இருக்கிற கஷ்டம் கஷ்டம் புலம்பெல்லாம் விட்டுடணும்.
அவங்க நம்ம ஃபேமிலி
நீ கல்யாணத்தில் இந்த மாங்கல்யம் எடுத்து கொடுக்குற வாய்ப்பு எனக்கு கொடுத்தீங்கல்ல, இது பல வருஷம் ஆனாலும் என் மனசில் இருக்கும் இந்த மகிழ்ச்சி.
நெப்போலியன் ஜப்பான் அதான் பேருக்கும்
இதுக்கு தகுதி நம்ம.
அவர் வீட்டுக்கு வந்தார்.
ஏன்னா பத்திரிக்கை பார்த்தோன்னே சில பேர் கேட்டாங்களாம், முனைவர் போட்டிருக்கு, பாண்டியராஜன் முனைவரா, என்னது எல்லாருக்கும் ஆச்சரியம், பாண்டியராஜன் முனைவரா, நம்ப முடிய.
அனுமதி நெப்போலியன் தட்டில் எல்லாம் வச்சு கொடுத்து அதெல்லாம் எடுத்துன்னு அங்கதாம்மா அவங்க ரொம்ப சந்தோஷம்.
நான் அவங்களுக்கு சொல்கிறேன், பாண்டியராஜனாலே நம்ப முடியல.
உங்க பொண்ணு லயோலா படிக்கிறா,
ஏன்னா நான் படித்தது எனக்காக படித்தேன்.
ரங்கநாதன் சார்
இப்போ நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியர் இருக்கேன்.
பாப்பாவை கூட பிஜி
அதனால் நம்ம பண்ணுறது மற்றவங்களுக்கு தெரியுதில்லை,
நம்ம
சொல்லிக்கிறது. வியப்பு ஊட்டணும், மற்றவங்கள நம்மளை பார்த்து வியப்பு வைக்கணும். இந்த சமுதாயம் பூத கண்ணாடி வச்சு நம்மளை குற்றங்களை தேடுது, அப்படியே தேடுது, எதை மாட்டுவானா, எதை தப்பு பண்ணான்ட்டு. அதுலேருந்து தப்பிச்சு வர்றது நல்ல விஷயம். ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. இதை மேடையில் பகிரங்கமாக சொல்ல முடியுது. இந்த காலத்தில் லவ் பண்ணுறாங்கன்னு சொன்னாவே ஏதோ தப்புன்ற மாதிரி இருக்கும் காலத்தில். இப்போ அப்படி இல்லை, வாழ்க்கை முழுக்க லவ் பண்ணிட்டே இருங்க, அதான் வெற்றி. குழந்தை குட்டியை தாத்தா பாட்டி ஆனாலும் லவ் பண்ணிருங்க. ஒரு பேட்டி சமயத்தில் எங்கள் வீட்டில் என் மனைவி எப்பவுமே பேட்டிலாம் கொடுக்க மாட்டான். அவன் பேரனை பற்றி எதுவும் சொல்லும்போது ஒரு பேட்டி ஒரு என்னை பற்றி கேட்குறாங்க, உங்கள் வீட்டுக்காரர் எப்படின்னா, அவர் ரொம்ப கோபக்காரர். அவ கோபம் வந்தால் சாரு ஒரு வீட்டில் கலாட்டம். ஆமாம், கோபம் வந்தால் அவர் தாங்க முடியாதுங்க, தட்டெல்லாம் பறக்கும் எல்லாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவர் லாஸ்ட்டில் அவர் கேட்குறேன். அப்புறம் மற்றபடி எல்லாத்தையும் எப்படி லவ் அண்ட் அஃபெக்ஷன் அவர் மாதிரி கிடையாதுங்க.
அன்பாக இருக்கிறதுல அவர் மாதிரி கிடையாது. இதை என் மனைவிக்கிட்ட நான் நேரில் சொன்னதே கிடையாது. இப்போ தான் சொல்கிறேன். இப்படி சொல்ல வைக்கணும். நம்ம வீட்டில் பாராட்டு கிடைக்குன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். நான் வந்து கலைமாமணி ஆகியிருக்கேன், டாக்டர் ஆகியிருக்கேன், இவ்வளோ படம் நடிக்கிறேன், அதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு நான் புருஷன், என் பேரனுக்கு தாத்தா, என் பசங்களுக்கு அப்பா, அவ்வளோதான். அப்போ என் பொண்டாட்டி உடனே எங்கள் வீட்டுக்கார் கலைமாமணி எங்கே சொல்லிக்கலாம் அப்படி சொன்னோன்னு நான் எதிர்பார்த்தேன். அதான் முட்டாள்தனம். மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. வெளியே தான் சொல்லுவாங்க, நீங்கள் நல்ல நடிக்கிறீங்க, நல்லா டைரக்ட் பண்ணுறீங்கன்னா. வீட்டில் அதை சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கறது தப்பு. வீட்டில் இருக்கவங்க சொல்ல மாட்டாங்க. வீட்டில் இருக்கணுன்ட்டு அதை எதிர்பார்க்கக்கூடாது. இப்போல்லாம் அட்வைஸ் பண்ணாவே இந்த பூமரங்கள் தான். அட்வைஸுக்குன்னே ஒரு ஆள் உண்டு. நம்ம மகிழ்ச்சி அங்கெல்லாம் கிடைக்கிற அங்கே போய் நம்ம நின்று வாழ்க்கை சந்தோஷம் பண்ணிக்கணும். இந்த மண்டபத்துக்குள்ளே வந்திருந்து அத்தனை பேரும் இல்லை, ஒரு சிரிப்பு சந்தோஷம் தான் இருக்குது. இதில் என்னை கூப்பிட்டாங்களா முன்னாடி, அவங்க மட்டும் முன்னாடி கூப்பிட்டாங்களே, எங்கள் பின்ன அந்த மாதிரி யார்கிட்டையும் ஒரு உள்ள கலுமிச்சுமே இல்லை, விகலப்பம் இல்லாமல் இருக்கீங்க. இதே மகிழ்ச்சியோட நீங்களும் மணமக்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். எனக்கு முதல் முதல் கூட்டத்தால் இன்னும் பேசினா உளறிடணும்னு பயமாக இருக்குது. சந்தோஷங்கள் காலில் சொன்ன மாதிரி இது புண்ணியம் பண்ணியிருக்கோம் இந்த வாழ்க்கையில். புண்ணியமாக பண்ணுறதால கிடைக்கிற விஷயத்தெல்லாம் சந்தோஷங்களை அனுபவிப்போம், நிம்மதியாக வாழணும் வாழ்க்கை.